எவ்வளவு அந்த பேரை கூட வாயால் சொல்லாம இப்படி குறிப்பிட்டு அவதான் புரிகிறது அர்ஜுனனுக்கு இந்த அளவுக்கு இந்த சுபத்திரை தன் மீது காதல் கொண்டிருக்கிறாள் என்று. சுபத்திரை, நீ அர்ஜுனனை காதலிக்கிறியா? சுவாமி, கரெக்டை தெரிந்த நாளிலே இருந்து அடிக்கடி அடிக்கடி எங்க அண்ணனோட வருவார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னை பார்த்து பார்த்து சிரிப்பார். அப்பவே நான் அவரிடத்துல உள்ளத்தை பறிகொடுத்து விட்டேன் சுவாமி. ஆற்றங்கரை தனிலே முன்ன ஒரு நாள் அழைத்து தனியிடத்தில் பேசியதெல்லாம் தோற்றி நகர் முரசே சாற்றுவன் என்றே சொல்லி வருவையடி தங்கமே தங்கம். கண்ணனே மனநிலையே தங்கமே தங்கம் கண்டு வர வேணுமடி தங்கமே. சுவாமி, சின்ன வயதிலே இருந்து அவர் என் உள்ளத்துல பதிவாகிட்டாரு. நான் வாழ்ந்த அவரோட தான் வாழ்வேன். எங்க காதலில் சாதாரணமான காதல் இல்லை சுவாமி. அர்ஜுனன் பார்த்தான், நான் தான் இவளை காதலிக்கிறேன்னு பார்த்தா என்னை விட இவ்வளவு ஆழ்ந்த காதல் கொண்டிருக்கிறாளே என்று அர்ஜுனனுக்கு இப்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா சுபத்திரா, என்ன நீ அவனை பார்த்து பேசியிருக்கிறியா? உன் விருப்பத்தை சொல்லி இருக்க? சொல்லலையே சுவாமி. உள்ளத்தை தான் திருடினான், நானும் உள்ளத்தை திருடிட்டேன். ஆனா முழுசா திருடல. சுவாமி, நீங்க தீர்த்த யாத்திரைக்கு போனதா சொன்னீங்களே, அவரும் தீர்த்த யாத்திரைக்கு போனதா நான் கேள்விப்பட்டேன். அவரை எங்கன்னா பார்த்தீங்களா சுவாமி? சுபத்திர, தீர்த்த யாத்திரை முடித்து விட்டு அர்ஜுனன் இப்பொழுது துவாரகைக்கு வந்துட்டான். சுபத்திரை பார்த்தா, வந்தா எங்க வீட்டுக்கு தானே வருவார். அவர் வருவாரா வருவாரான்னு நான் வழி மேல விழி வைத்து காத்திருக்கிறேன். எங்க வீட்டுக்கு வந்ததா சொல்றீங்களே சுவாமி. சுபத்திர, உனக்கு என்னமா புரியல? நான் தான் அர்ஜுனன் வேஷத்தை காமிச்சேன். யதி உரைத்த சொல் கேட்டலும் யாதவி முதல்வாள்
கவி உரைத்த சொல் கேட்டதும் யாதவீ முதல்வோள் மதிவியத்தது துடித்தது குமுதவாய் மலரும். புதிய கச்சனி குறும்பைகள் அருகின புலரும் பதியிடத்து அரியவர்க்கு உளமாமுளம் படாதோ. பதியிடத்து அரியவர்க்கு உளம் ஆகுதமும் படாதோ.
நான் தான் அர்ஜுனன் சொன்ன உடனே பார்த்தால் அவள் உடம்பு நடுங்குகிறது, உடம்பெல்லாம் ஏற்று விட்டது. அவர் தான் இவர்னு தெரியாமலே நான் காதலிக்கிற விஷயத்தை சொல்லி அவளாலே நிற்கவும் முடியல, ஓடவும் முடியல, அர்ஜுனனை பார்க்கவும் முடியல, பார்க்காமலும் இருக்க முடியல. இனிமே விட்டாக ஓடி விடுவான்னு அர்ஜுனன் எழுந்து சுபத்திரையனுடைய கையை பிடித்துக் கொண்டான். தோழி பெண்கள்லாம் பார்த்தாங்க. அப்பவே சொன்ன இவர் சாமியார் இல்லடி, வாங்கடி போலாம், இனிமே நமக்கு எங்க வேலை இல்லைன்னு தோழி பெண்கள்லாம் ஓட்டாங்க. தோழிகள் எல்லாம் போய் தேவகி இடத்துல சொன்னாங்க, அம்மா சாமியார் சாமியார்னு ஒருத்தரை கூட்டாந்து உட்காந்து வச்சிருங்களே, அவர் சாமியார் இல்லம்மா, அர்ஜுனராஜா, அங்க போய் பாருங்க. அப்பதான் அங்க கண்ணபிரான் வந்தார். கண்ணா என்னடா இது வந்திருக்கிறவன் சொன்னானே. அம்மா அதுக்குள்ள அர்ஜுனன் சாமியார் வேஷத்தை கழிச்சுட்டானா? அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அண்ணா நீ என்ன சொல்ற? அண்ணா அம்மா அர்ஜுன சாமியார் வேஷம் போட்டுன்னு பார்த்து வந்தேன். அம்மா கிளிய வளர்த்தி பூனைக்கு இரையாக்குற மாதிரி அண்ணன் சுபத்திரையை துரியோதனை கொடுக்கணும்னு விரும்புகிறார். சுபத்திரை அர்ஜுனனை விரும்புகிறாள், அர்ஜுனன் சுபத்திரை விரும்புகிறார். காதல் வயப்பட்ட அவர்களை பிரித்து வைக்க கூடாதும்மா, உங்களுக்கும் விருப்பம் எனக்கும் விருப்பம். அண்ணனை நேரடியா எதிர்க்க முடியாம ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஒன்றும் பயப்படாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்த உடனே சுபத்திரை ஓடிட்டா. அர்ஜுனா ஏன் அதுக்குள்ள சாமியார் வேஷத்தை கழிச்சு? நானாக கலைஞல கண்ணா, உன் தங்கை கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன வேஷம் கலைஞ்சு போச்சு. சரி சரி அர்ஜுனா, நீங்க ஒரு ராத்திரி சாமியார் நடி, நாளைக்கு நாங்கெல்லாம் மகாதீபம்னு ஒரு இடத்துக்கு ஒரு விழா கொண்டாட போறோம், சமுத்திரக்கரை ஓரம், அங்கேயே தங்கிடுவோம். நாளைக்கு ராத்திரி அங்க தங்கிடுவோம். விடிய காலத்துல உனக்கும் சுபத்திரைக்கும் நான் திருமணம் செய்து வைக்கிறேன். மறுபடியும் அர்ஜுனன் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டான். அன்னைக்கு காலையிலே பலராமர் வந்து அன்னைக்கும் காலில் விடல, மகனே எழுந்துருன்றான். சுவாமி, நாங்க வழக்கமாக ஆண்டுக்கு ஒரு முறை சமுத்திரக்கரை ஓரத்துல மகாதீபம்னு ஒரு தீவு, அந்த இடத்துல ஒரு விழா கொண்டாட போறோம். நீ இரவு அங்கேயே நாங்க தங்கிடுவோம். நாங்க போற விழா வெற்றிகரமா நடக்கணும்னு எங்களை ஆசீர்வாதம் பண்ணு. அர்ஜுனன் சொன்னா நடக்க வேண்டியது எது எப்படி நடக்குமோ அது நல்லபடியா நடக்கும், போயிட்டு வரோம். எல்லாரும் புறப்படுகிற போது கண்ணபிரான் சொல்லுகிறார், அண்ணா போறோம், ராத்திரி தங்க போறோம், சுபத்திரை அழைச்சின்னு போயிடலான்ற. பலராமர் சொன்னார், கண்ணா சுபத்திரை அழைச்சி போட்டாங்க, சாமியாருக்கு பணிவிடை செய்யறது யாரா? இன்னும் சாமியார் தான் நினைச்சுக்கிறார். அதுக்கு இல்லைன்னா நாம ராத்திரி நேரத்துல அங்க தங்குறோம், பஞ்சை நெருப்பும் பக்கத்துல பக்கத்துல வைக்கக்கூடாது. கிருஷ்ணா, ஆரம்ப காலத்திலிருந்து நான் உன்னை பார்த்துங்கிறேன், சாமியாரை சந்தேகப்பட்டு இருக்கிறேன். அவர் காம குரோத லோப மோக மதமாச்சரி என்கிற காமாதி அறுவகைகளை கடந்தவர். சரின்னா அவங்க எல்லாரும் போறாங்க. பகல்ல விழா கொண்டாடிட்டு இரவு தங்கிட்டாங்க. பலராமர் அங்க தூங்குறார். பலராமர் பக்கத்துல ஒரு கண்ணன் படுத்து நாங்க தூங்குற மாதிரி பாவனை பண்ணிக்கிறார். இங்க ஒரு கண்ணன் வந்து அர்ஜுனனை அவசர அவசரமா எழுப்புறார். கண்ணனுடைய தேவியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எழுப்பி இங்க பந்தல் அமைத்து ரகசியமாக இங்க எல்லாரும் அங்க இருக்கிறாங்க அந்த திருமண ஏற்பாடு செய்ய. அர்ஜுனன் சொன்னான், கண்ணா, இந்த திருமணத்தை எவ்வளவோ சிறப்பாக நாங்கள் நடத்தணும்னு நான் நினைச்சேன். பாத பூஜை பண்ணிக்கிறது கூட என் பக்கத்துல யாரும் இல்லையேன்னா. தேவேந்திரனையும் இந்திராணி வர வச்சார். அர்ஜுனனுடைய அப்பா தேவேந்திரன், இந்திராணியும் தேவேந்திரனும் வந்தாங்க. இந்திராணி வந்து சுபத்திரைக்கு மணமகள் அலங்காரம் பண்ண, தேவேந்திர அர்ஜுனனுக்கு மணமகனுக்குரிய அலங்காரத்தை செய்கிறார்.
சிறப்பான இந்த திருமணம் நடக்கிறது. கண்ணபிரானே தலைமையேற்று மறைமுறைப்படி ஆகம விதிப்படி சடங்குகளை செய்து அந்த கல்யாணம் ரொம்ப சிறப்பா பண்ணி அர்ஜுனா மாங்கல்யம் எடுத்து கொடுக்கிறார். அர்ஜுனன் மாங்கல்யத்தை எடுத்து சுபத்திரையினுடைய கழுத்தில் சூட்டுகிறார். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அருமறை முறையினால் அங்கி சான்று என திருமணம் புரிந்து உளம் திகழவைகினர். கோபிகாரமண கோவிந்தா ராதாரமண கோவிந்தா கோவிந்த ஆஞ்சநேய வரத கோவிந்த கோவிந்த முருகனுக்கு அரோகரா. கல்யாணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. உடனே கண்ணபிரான் சொல்லுகிறார், அர்ஜுனா நீ மாப்பிள்ளை கோலத்துல தேர்ல உட்கார்ந்துக்கோ, என் தங்கை சுபத்திரை அருமையா தேர் ஓட்டுவா. ஆமா, சுபத்திரை தேர் ஓட்டுவதில் சிறந்தவள். அந்த காலத்துல தாய்மார்கள் தேர் ஓட்டுவதில் வல்லவர்களாக இருந்தார்கள். தசரத சக்கரவர்த்திக்கு கைகேயி தேர் ஓட்டினாள் சம்பராசுர சம்பாரத்தின் போது. அதுக்குதான் மகளுக்கு வரம். கண்ணபிரானுக்கு சத்தியபாமா தேர் ஓட்டினாங்க நரகாசுர சம்மாரத்தின் போது. சத்தியபாமா தேர் ஓட்டு, அது மாதிரி அர்ஜுனனுக்கு சுபத்திரை தேர் ஓட்டினான். அப்ப தேர் ஓட்டினாங்க. இப்ப காரு விமானமே ஓட்டுறாங்க. வீராங்கனைகளா இருக்கிறாங்க இன்னைக்கு தாய்மார்கள். சுபத்திர தேர் ஓட்டுவா, அர்ஜுனா நீ தேர்ல உட்கார்ந்துக்க, தேர் இந்திரபிரதம் போட்டோம், வெளியும் தெரிஞ்சு எங்க அண்ணா கோபமா வருவார், நான் பார்த்துக்கிறேன். தேர் புறப்பட்டது. அர்ஜுனன் அங்கே தேர்ல புறப்படுகிறான். இங்கே கண்ணபிரான் திடீர்னு பலராமர் பக்கத்துல தூங்கி எழுற மாதிரி எழுந்து அண்ணா எழுந்துருன்னா ஒரு மோசமான கனவு, பயங்கரமான கனவு. என்னப்பா சாமியார் சாமியார்னு ஒருத்தர் கொண்டாந்து உட்கார்ந்து வச்சிருந்தோமா அண்ணா, அவர் சாமியார் இல்லைன்னா நம்ம அத்தை பிள்ளை அர்ஜுன மாதிரி தெரியுது. சரிதான் கனவு.
அர்ஜுனன் சுபத்திரை அழைச்சின்னு போயிட்ட மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா, கிருஷ்ணா அடிக்கடி அடிக்கடி நீ சாமியார சந்தேகப்பட்ட இல்லையா, அதுதான் கனவுல வந்திருக்கும். படுத்துட்டார். கண்ணபிரான் படுத்த உடனே ஒரு தோழி பெண்ணு ஓடி வந்தாள். ஐயா நீங்க ஏமாந்துட்டீங்க, வந்திருந்தவர் சாமியார் கிடையாது, அர்ஜுன ராஜா. ரெண்டு பேரும் இந்திரபிரதத்துக்கு தேர் புறப்பட்டு போயிட்டது என்றாள். கண்ணபிரான் சொல்லுகிறார், அண்ணா நான் கனவு கண்டது சரியா போச்சு. கண்ணா எழுந்திருக்கட்டும் சேனைகள். என்ன ஆணவமிடானுக்கு எத்தனை ஆணவம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செய்திருப்பான் அர்ஜுனன். அவன் ஆற்றல் படைத்தவனாக இருந்த அதற்காக யாரிடத்துலதான் மோதுவது ஆழம் தெரியாம கால விட்டானே. நாலா சேலாம் பிறப்பில் திருமால் இது செப்பு முன்னே காலாந்தகனும் பெருமும் திரள் காளை தன்னை
சேலாம் பிறப்பில் திருமாலில் தப்பும் முன்னே காலாந்தகனும் வெறும் திரள் காளை தன்னை நீலாம்பரனும் யாது வீரன் இருவரும் யாரும் நாலாம் படையொடு எதிர் சூழ்ந்த அமர் நாடினானே.
கண்ணா எழுந்திருக்கட்டும் சேனைகள். தகி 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 தந்தம் தகி தகி கிடி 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 சேனைகள் திமு திமு திமுவென எழுந்து வருகிறார்கள். பலராமர் இப்பொழுது கையிலே கலப்பை எடுத்துக் கொண்டே காலாக்கினி ருத்திரனை போல சீறி கொண்டிருக்கிறார். கண்ணபிரான் பார்த்தார், அண்ணா ஆரம்பத்திலிருந்தே சொன்ன அந்த சாமியார் பேர்ல எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு கேட்டீங்களா? நீங்க என்ன கண்ணா அதெல்லாம் இப்ப பேசுற நேரம் இல்லை. அவன் தலையை தள்ளாம விட மாட்டேன்னு எழுந்தார்கள். கண்ணனும் கூட சேர்ந்து கோச்சிக்கிற மாதிரி வந்து கொண்டிருக்கிறார்கள். யாதவ ஜானிகள்லாம் திமு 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 திமுன்னு எல்லாம் வருகிறார்கள். இந்த நேரத்துல சுபத்திரை பார்த்தா, என்னங்க எங்க அண்ணாலாம் வர்றாங்க, எனக்கு பயமா இருக்குதுங்க. சுபத்திரை உனக்கு மட்டுமா பயமா இருக்குது? எனக்குமா. கூடவே உங்க சின்ன அண்ணன் வர்றார், அதுதான் தைரியமாகிறார்.
பானம் போடுகிறான் அர்ஜுனன். எங்க தாய் வீட்டு ஜனத்தை அடிக்காதீங்கன்றார். சுபத்திர என் மேல வர பானத்தை தடுக்கிறேன், நான் அவங்கள அடிக்கல. வந்து கொண்டிருக்கிறார்கள். பலராமருடைய கோபம் தணியவே இல்லை. அருள் பழித்தொழிகும் விடி திரௌபதியே அழல் வரும் ஒரு மரகதமே. இருள் வழி தொழுகும் மழை குடலங்கே எழில்வழி பாஞ்சாலியம் அம்மே மறுபழி தொழுகும் வழி விழாது எம்மை வழி வழி அடிமை கொண்டு என்று தெருள் வழி தொழுகும் கல்வியும் தீரும் செல்வமும் தந்து காத்தருளே. பாஞ்சாலியம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும்.
பாஞ்சாலியம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும்.
இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
பாஞ்சாலியம்மா
பாஞ்சாலியம்மா
எங்க திரௌபதியம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும். இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
அன்னையோட திருவடியை தலையில் சுமக்கணும்.
அன்னையோட திருவடியை தலையில் சுமக்கணும்.
அவ சன்னதியிலே படியாக தாழ்ந்து கிடக்கணும்.
பாஞ்சாலியம்மா
பாஞ்சாலியம்மா
எங்க திரௌபதியம்மா
விரத சரணி
பாஞ்சாலியம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும்.
இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
செம்பருத்தி பூவாலே மாலை சாத்தணும்.
அம்மா
செம்பருத்தி பூவாலே
மாலை சாத்தன துளசி ஒளியிலே கண்டு வணங்கணும்.
வீரகந்தோ நெற்றியிலே அணிந்திட வேண்டும்.
பிறகந்த மெட்டியிலே அணிந்திட வேணும். நம் வினைகள் அவள் அருளாலே தணிந்திட வேணும்.
பாஞ்சாலி அம்மா
விரத சரணிய
எங்க திரௌபதியம்மா மனசு வச்சா
எல்லாம் நடந்திடும்.
இந்த மக்களோட குறைகளெல்லாம் பஞ்சா பறந்திடும். பம்பை சத்தம் கேட்டாலே பாவம் பறக்குதா, அவள் செம்மலரடி நினைத்தாலே செல்வம் செழிக்குதா.
பம்பை சத்தம் கேட்டாலே பவம் பறக்குதாம். அவள் செம்மலரடி நினைத்தாலே செல்வம் கிழிக்குதான்.
வீரகாட்டி எடுத்தாலே வினைகள் ஓடுதான்.
தாயே அம்மா அம்மா வீரஜாதி எடுத்தாரே வினைகளோடுதான். அவ ஓர கண்ணாய் பார்த்தாலே உலகம் மகிழ்வான். அவ ஓர கண்ணாய் பார்த்தாலே பாஞ்சாலி அம்மா, பாஞ்சாலி அம்மா, அம்மா பாஞ்சாலி அம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும். இந்த மக்களோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
தாயே அம்மா ஓடுதா ஓடுதா அம்மா என்றால் அரவணைக்க ஓடி வருவாள். அவள் சும்மா கிடந்து நினைத்தாலே தேடி வருவாள்.
அம்மா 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 என்றால் அரவணைக்க ஓடி வருவாள். நினைத்தாலும் தேடி வருவாள்.
அம்மா என்றால் அரவணைக்க ஓடி வருவாள். அவள் சும்மா கிடந்து நினைத்தாள் தேடி வருவாள்.
உலகமதில் உயிர்கள் பல அன்னை அவளே.
உலகமதில் உயிர்கள் பல அன்னை அவளே, நீ உளமாற கும்பிட்டு நலங்காணுவாய்.
பாஞ்சாலி அம்மா,
எங்க திரௌபதி அம்மா,
அம்மா விரதகாரணி,
பாஞ்சாலி அம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும்.
இந்த
பக்தரோட குறைகள் எல்லாம்,
பஞ்சா பறந்திடும்.
இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
வேள்வியிலே அவதரித்து வீரரை மணந்தார்.
வேள்வியில் அவதரித்து வேந்தரை மணந்தாள். அவள் வீருடனே கோயில் கொண்டு மாந்தரை உகந்தாள்.
வேள்வியிலே அவதரித்து வீரரை மணந்தாள். அவள்
வீருடனே கோயில் கொண்டு மாந்தரை உகந்தாள்.
கடைக்கண்ணாலே பார்த்து மழை பொழிந்திட செய்வார்.
அம்மா அம்மா அம்மா, கடைக்கண்ணாலை பார்த்து மழை பொழிந்திட செய்வாள். அவள் அடைக்கலமென வந்தவர்க்கு அருள் புரிந்திட செய்வாள்.
அவள் அடைக்கலமென வந்தவர்க்கு அருள் பொழிந்திட செய்வாள்.
பாஞ்சாலி அம்மா,
எங்க திரௌபதியம்மா,
எங்க வீரதரணி,
எங்க திரௌபதியம்மா மனசு வச்சா எல்லாம் நடந்திடும். இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும்.
இந்த பக்தரோட குறைகள் எல்லாம் பஞ்சா பறந்திடும். அம்மா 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 அம்மா. அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பாரத பெருவிழாவினுடைய 9வது நாள் இன்று சுபத்திரை திருக்கல்யாண.